அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் இருக்க இந்த மூன்று பொருட்களை உங்கள் பூஜை அறையில் வாங்கி வையுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். மகாலட்சுமி பொதுவாக வாசனை நிறைந்த இடத்துல தான் இருப்பாங்க. மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள் இருக்காது, தரித்திர நிலைகள் இருக்காது, செல்வ வளம் அதிகரிக்கும், பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. அப்போ இந்த மகாலட்சுமியை நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக இருப்பதற்கு என்னவெல்லாம் நாம செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு முதல்ல அந்த வீடுகளை எல்லாம் நாம சுத்தமாக வச்சிருக்கணும். அழுக்கு துணிகளை அங்கேயும் இங்கேயும் போட்டு வீடு ஃபுல்லாக பரப்பி வைக்காம எது எது எந்த இடத்துல இருக்கணுமோ கரெக்டாக அங்கங்கே நம்ம வீட்டை ஒழுங்குபடுத்தி சுத்தபத்தமாக வச்சிருக்கணும். இது முதல்ல இந்த ஒரு விஷயங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எச்சில் பாத்திரங்கள், அன்றைக்கு விழுகிற பாத்திரங்களை அப்போவே கழுவி வச்சிடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிங்க்ல பாத்திரங்களை ரொம்ப நேரம் போட்டு வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் சிங்க்ல பாத்திரம் சுத்தப்படுத்துகிறோம். இப்போ நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமுமே ஒரு சில ஊர்களில் ரொம்ப வில்லேஜில் பார்த்தீங்கன்னா பாத்திரங்களை எல்லாம் வீட்டுக்கு வெளியில எடுத்து போட்டு காலையில எழுந்திரிச்ச உடனே மாலை இந்த இரண்டு வேளையுமே அவங்க பாத்திரங்களை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதற்கு அப்புறம்தான் அவங்க தூங்கவே போவாங்க. இது நம்ம முன்னோர்கள் வழி வழியா அவங்க செஞ்சுட்டு வந்த பழக்கம்தான். இடையில காலப்போக்குல நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு ஏத்த மாதிரி அதை மாத்தி வச்சுக்கிட்டோம். சரி, முதல்ல நம்ம வீடுகளையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை அறை. எப்படி நம்மளுடைய பூஜை அறையை ரொம்ப கவனமா சுத்தபத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய சமையல் அறையையும் கண்டிப்பா சுத்தமாக வச்சிருக்க வேணும். அது எல்லாரும் நிறைய பேர் நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், நம்ம பூஜை அறைக்கு நிகரானது சமையல் அறை. ஆக நம்ம சமையல் அறையை முதல்ல நீங்க காலையில சமைக்கும் போதே அடுப்பை காலையில ஒரு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க சமைக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த அன்னபூரணி தாய் நிச்சயம் உங்களுக்கு என்றைக்கும் உங்க வீட்டுல வறுமை அப்படிங்கிறது ஏற்படாது. சரி, மகாலட்சுமி நம்ம வீட்டுல நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னா நம்ம பூஜை அறையில கட்டாயம் இந்த மூன்று பொருட்கள் இருந்தே ஆக வேண்டும். இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த பொருட்கள். எல்லா கோவில்கள்லையும் எல்லா தெய்வங்களுக்கும் இந்த மூன்று பொருட்களை அவங்க கட்டாயம் பயன்படுத்துவாங்க. அந்த நம்ம கோவிலுக்கு போனா ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நறுமணம் நம்மளுக்கு இருக்கும். அதே ஒரு பாசிட்டிவிட்டியும் அதே ஒரு நறுமணமும் நம்மளுக்கு வீட்லேயும் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த மூன்று பொருட்களை கண்டிப்பா உங்க பூஜை அறையில வாங்கி வையுங்க. என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புனுகு, கோரோசனை, ஜவ்வாது. இது மூணுமே பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்கள் வீட்டில் இருக்கணும். இந்த மூன்று பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்தில் மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வாள். அப்போ மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகளோ கஷ்டங்களோ தரித்திர நிலைகளோ ஏற்படாது. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிக்க ஆரம்பித்து விடும். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த மூன்று பொருட்களை வாங்கி வைங்க. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சு வாங்கி வச்சிருந்திருப்பாங்க. ஆனால் தெரியாதவங்களுக்காக இந்த சின்ன பதிவு. இப்போ இந்த மூன்று பொருட்களை வாங்கி நம்ம அப்படியே வச்சுட்டா போதுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் அந்த மூன்று பொருட்களை ஓப்பன் பண்ணி மல்லிகைப்பூ வச்சு அதற்கு நீங்கள் எப்படி நம்ம சுவாமி படங்களுக்கு தீபதூப ஆராதனை காட்டுவோம் இல்லைங்களா, அப்பொழுது இந்த பொருட்களுக்கும் நீங்கள் காட்டுங்க. இந்த பொருட்கள் வந்து சுவாமி பூஜை பொருட்கள்லாம் கிடைக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்கள் வந்து இருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வையுங்க. இது வந்து பெரிய ஒரு விலையோ அப்படியெல்லாம் கிடையாது. இது மூன்று பொருட்களுமே குறைந்தது நீங்கள் ஒரு 100 ரூபாய் இருந்தாவே வாங்கிடலாம். ஒவ்வொரு பொருளுமே 30 ரூபாய், 40 ரூபாய், 50 ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இந்த மூன்று பொருட்களுமே இருக்கும். ஆக கட்டாயம் நீங்கள் இந்த மூன்று பொருட்களை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்க. எப்பவுமே மகாலட்சுமி வாசனை இருக்கக்கூடிய இடத்துல தான் குடியிருப்பாங்க. அப்படி நம்மளுடைய பூஜை அறைய வாசம் மிகுந்த இடமாக மாற்றும் பொழுது கட்டாயம் அங்க மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புனுகு வந்து பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த புனுகு ஒரு 10 ரூபாய் நோட்டில் தடவி நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணவரவு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்தது தான் இந்த புனுகு. அதே மாதிரி இந்த கோரோசனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பொருள். இந்த கோரோசனையும் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுடைய குல தெய்வம் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அது வந்து பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறப்ப இந்த கோரோசனை வந்து ஒரு டப்பாவோ ரெண்டு டப்பாவோ வாங்கி கொண்டு போய் நீங்கள் அங்கே கொடுங்க. இது வந்து எல்லா தெய்வங்களுக்குமே பொதுவாக இந்த மூன்று பொருட்களுமே எல்லா தெய்வங்களுக்கும் பயன்படுத்தக்கூடியது. இது கண்டிப்பாக எல்லா கோயில்லையும் வச்சிருப்பாங்க.
அதனால இதுக்கும் வந்து பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. இந்த ஜவ்வாது பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த ஜவ்வாது வந்து நம்ம குழந்தைகளுக்கு கூட மேலே வந்துட்டு இப்ப ஜவ்வாது பேஸ்டாவும் வந்திருக்குது, ஜவ்வாது பவுடராகவும் நம்மளுக்கு கிடைக்குது. அதை வந்து தினமுமே நம்ம கை கால்களில் குழந்தைகளுக்கெல்லாம் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா கண் திருஷ்டிகள் ஏற்படாமல் இருக்கும். இந்த ஜவ்வாது ரொம்ப ரொம்ப வாசனை மிக்கது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல இந்த ஜவ்வாது தீபம் ஏத்துனீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா மகாலட்சுமிக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுல வந்து செல்வ வளம் அதிகரிக்கும். அதிசக்தி வாய்ந்த தெய்வீக மனம் கொண்ட இந்த மூன்று பொருட்களை வாங்கி கட்டாயம் உங்க பூஜை அறையில நீங்க வையுங்க. நிச்சயம் உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருளும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வந்து செல்வ வளம் ஆட்டோமேட்டிக்கா அதிகரிப்பதை நீங்களே உங்க கண் கூட பார்க்கலாம். நீங்க வாங்கி இந்த பொருட்களை எல்லாம் டப்பால நீங்க வைக்கிறத விட இந்த பொருட்களை வாங்கி நீங்க பயன்படுத்த ஆரம்பிங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க உங்க வீட்டுல சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க, இல்ல மகாலட்சுமி விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த மூன்று பொருட்களை வந்து அபிஷேக பொருட்களோட கலந்து நீங்க பண்ணும் பொழுது அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீடே வந்து தெய்வீக மனம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த இடமே ரொம்ப ஒரு மாதிரி பாசிட்டிவிட்டியா இருக்கும். ரொம்ப ஒரு மைல்டா அந்த ஒரு வாசனை வந்து வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப அதி அற்புதமானது. கட்டாயம் இதை வாங்கி எந்தெந்த வகையில உங்களால பயன்படுத்த முடியுமோ அந்தந்த முறையில இந்த பொருட்களை மூன்றையும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். கட்டாயம் மகாலட்சுமியினுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.